அத்தியாயம் இருபத்தி நான்கு. ஒருநாள் ஸ்ரீகுரு அவர்கள் தனது சீடர்களை அழைத்துக் கூறினார், நாயங்களே, இப்பகுதியில் அனைவருக்கும் நம்மை பற்றிய செய்தி தெரிந்துவிட்டது. டோட் தர்மவாதிகளும் அதர்மவாதிகளும் நம்மிடம் ஆசீர்வாதம் பெற வருகிறார்கள். டோட் முக்கியமாக முஸ்லிம் அரசரால் நம்முடைய புகழ் மிக அதிகமாக பரவியுள்ளது. எனவே இனிமேல் நாம் மிகவும் ரகசியமாக இருக்க வேண்டும். டோட் தர்மநெறியில் நடக்கும் பக்தர்களும் ஆன்மீக சாதகர்களும் மட்டுமே நம்மை காணக்கூடும். டோட் அதனால் நாம் இங்கிருந்து ஸ்ரீசைலக்ஷேத்திரத்திற்கு செல்ல இருக்கிறோம். டோட் இதை கேட்ட சீடர்கள் மிகுந்த துக்கத்துடன் ஸ்ரீகுருவின் பாதத்தில் விழுந்தார்கள். அவர்களை எழுப்பிய ஸ்ரீகுரு, நாயங்களே, நான் எப்போதும் இந்த சங்கமத்தில் நீராடி கானகாபுர மடத்தில் இருக்கிறேன் என்று அவர்களை சமாதானப்படுத்தினார். டோட் அதன் பிறகு தமது பவித்திரமான பாதுகைகளை அங்கேயே வைத்துவிட்டு பக்தி நம்பிக்கை மனதுடன் இந்த பாதுகைகளை வழிபடுவோர், தீபாராதனை செய்யுவோர், என்னை நினைவு கூறுவோர், அவர்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும் என்று ஆசீர்வாதம் வழங்கினார். டோட் அதன்பின் ஸ்ரீசைலக்ஷேத்திரம் நோக்கி புறப்பட்டார். டோட் பாதாளகங்கை செல்லும் ஸ்ரீகுரு ஸ்ரீகுரு பாதாளகங்கை என்ற புனிதத்தலத்திற்கு சென்றார். அங்கே மாலதி, கமலம், கல்பார, மாரூறு போன்ற அழகிய மலர்களால் ஒரு புதுமையான மலர் தோணியை உருவாக்கச் செய்தார். டோட் குறிப்பாக பகதானிய நாம வருடம் ஈரருதுவில் மாக பகுள பத்யமி வெள்ளிக்கிழமை அன்று இந்த மலர் தோணியில் அமர்ந்து தமது சீடர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி கிருஷ்ணா நதியில் பயணம் செய்து தமது இயற்கை தாமசம் அடைந்தார். சீடர்களின் துயரமும் ஸ்ரீகுருவின் அறிவுறுத்தலும். ஸ்ரீகுரு பயணம் செய்யும் போது அவரது சீடர்கள் மிகவும் துயருற்று அழுதனர். டோட் அவர்கள் துயரை காணும் ஸ்ரீகுரு இதனை உரைத்தார், நாயங்களே, நீங்கள் நான் இல்லையென்று கவலைப்பட வேண்டாம். டோட் நான் கானகாபுர மடத்தில் என்றும் இருப்பேன். நாங்கள் இப்போது கதலீவனத்திற்கு செல்கிறோம். டோட் நீரில் தாமரை மலர்கள் தத்தளிக்க வந்தவுடன் நாங்கள் கதலீவனத்திற்கு அடைந்தோம் என்று நீங்கள் எண்ணுங்கள். டோட் அந்த மலர்களை மனமாற வழிபடுங்கள். டோட் அப்படி பூஜிக்கின்ற பக்தர்களோடு நானே இருப்பேன். டோட் அவர்களின் எல்லா ஆசைகளும் நிறைவேறும். அஷ்டசித்திகள், எட்டு சித்திகள் அவர்களின் இல்லங்களில் நடனம் ஆடும். டோட் இவ்வாறு கூறி அவர்கள் சிறிது தூரம் பயணம் செய்து அதன் பிறகு யாராலும் காண முடியாத நிலைக்கு சென்று விட்டார். டோட் பக்தர்களுக்கு கிடைத்த திருநிலை. சிறிது நேரத்திற்கு பிறகு சில மீனவர்கள் சீடர்களை சந்தித்து கூறினார்கள், நாங்கள் ஸ்ரீநரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளை தரிசித்தோம். டோட் அவர் தமது பெயர் நரசிம்ம சரஸ்வதி என அறிமுகப்படுத்திக் கொண்டார். டோட் பக்தர்களுக்கு நேரில் தோன்றுவேன் என்று சொன்னார். டோட் இந்த நதியில் மிதக்கும் மலர்களை பக்தி நம்பிக்கையுடன் வழிபடுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார். அவர்கள் இவ்வாறு கூறும் அந்த கணமே நான்கு மலர்கள் கிருஷ்ணா நதியில் மிதந்து வந்தன. டோட் சீடர்களான நந்தகவி, சாயந்தேவ், நரஹரி, சித்தமுனி அந்த மலர்களை பிடித்து கண்களுடன் இணைத்து ஸ்ரீகுருவின் தியானத்தில் ஆழ்ந்துவிட்டனர்.